அஸ்மத் குருபியோ நம. ஸ்ரீமதி ராமானுஜாய நம. சிவபரமான என் அன்புக்கும் பாசத்துக்கும் பாத்திரமான முருகு ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு என்ன காரணம்னா, ஜோதிட உலகத்தில் இப்படி ஒரு பெரிய மனோபாவம் படைத்து ரொம்ப விசாலமான ஒரு அபிப்பிராயத்தோட இந்த ஜோதிடர்களுக்கு யாரும் யாரும் போட்டி இல்லை, எல்லாரும் உற்றார் உறவினர் நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரி எழும்பிச்ச முதல் மனிதர் நான் கண்ட வரைக்கும் முருகு ராஜேந்திரன் ஐயா அவர்கள் தான். அதனால தான் இந்த இடத்துக்கு வந்த உடனே அவர் நினைவை வந்து அகற்ற முடியல, அவருக்கு வந்தனம் செய்யாமல் இந்த நிகழ்ச்சியை நடத்தவும் முடியாது. அதனால் அவருக்கு முதல்ல வந்தனம் செலுத்தணும். ரொம்ப பெரிய மகான், நல்ல உள்ளம் படைத்தவர், விசாலமான மனோபாவம் உடையவர், ஆழ்ந்த அறிவுடையவர், ஜோதிடத்தில் ஒரு தனியான அந்தஸ்தை பெற்று தந்தவர், தனியான பாணியை அமைத்தவர். இன்னைக்கு மேஷராசி அன்பர்களேன்னு சொன்னோன்னு ஞாபகம் வருது அவர் தான். இது யாரும் வந்து இது ஒரு காயின் ஆயிடுது. எப்படி சும்மா அதிர்து இல்லைன்னு ரஜினிகாந்த் சொன்னாரோ அந்த மாதிரி முருகையா சொன்ன ராசி பலன் ஜனங்கள்கிட்ட பதிஞ்சிருக்கிற மாதிரி இன்னைக்கு வந்து வேறு யார்கிட்டையும் கிடையாது. ஆண்டாண்டுகளாக எத்தனையோ பேர் சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன். பட் இந்த மாதிரி ஒரு காயின் பண்ணுறது, ஒருத்தருடைய இதயத்தில் போய் உக்காத்தி வைக்கிறது, அது பர்மனெண்ட்டாக நிலைநாட்டு செய்கிறதுன்றதுக்கு ஒரு தெய்வ சக்தி இல்லைன்னா நடக்கவே நடக்காது. ரொம்ப புண்ணியம் பண்ணவங்களுக்கு தான் சத்புத்திர யோகம்னு இருக்கும். சத்புத்திர யோகம், சத்கீர்த்தி புத்திர யோகம்ன்றது ரொம்ப அபூர்வம். பகுபுத்திர யோகம் இருக்கும், அகால புத்திர யோகம் இருக்கும், நஷ்டபுத்திர யோகம் இருக்கும், தத்து புத்திர, இப்படி எத்தனையோ வகையான புத்திரயோகம் இருந்தாலும் ரெண்டு புத்திரயோகத்துக்கு தான் எல்லாரும் இயங்குவாங்க. முதல் புத்திரயோகம்ன்றது வந்து சத்புத்திரனாக விளங்கணும், நல்ல உத்தம புத்திரனாக இருக்கணும், நம்ம பேர் சொல்லிக்கூடிய அளவுக்கு நல்ல சத்புத்திரனாக விளங்கணுன்றது ரொம்ப முக்கியம். ஒருத்தன் ரொம்ப நல்லவனாக இருக்கான், நேர்மையாக இருக்கான், சமத்தாக இருக்கான், நல்ல காரியம் பண்ணுறான், ஆனால் பேரும் புகழுமா இல்லை, நம்ம எடுத்த பேர் எடுக்கலைன்னா பிரயோஜனம் இல்லை. நம்முடைய வாரிசுன்னு சொல்கிறவர் the torch bearer of the family reputation பேர் இதுக்கு. அதாவது நம்முடைய வம்சத்தினுடைய விளக்கை ஏந்தி செல்லக்கூடியவர்னு பேர். அப்படிப்பட்ட ஒரு புத்திர ரத்னத்தை அவர் நம்மிடையே விட்டு சென்றிருக்கார். அந்த புத்திர ரத்னம் அதுக்கு ஒரு பாத்திரத்துவமாக, அதுக்கு ரொம்ப தகுதியாக அவரை விட ஒரு தாய் எட்டு அடி பஞ்சா ப ப குட்டி பதினாறு அடி பாயிடுதுன்ற மாதிரி அவர் வந்து இன்னும் பெரிய விஸ்வரூபம் எடுத்துகிட்டு இருக்கார். இன்றைக்கி அவர் வந்து நல்ல பிரபலமாக இருக்கார், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வருங்காலத்தில் ஒரு அடிப்படையான சிறந்த முத்திரையை படிக்க பதிக்கக்கூடியவர் அவர்ன்றத ஜோதிடன்ற ரீதியிலையும் கொஞ்சம் எதிர்காலத்தை கணிக்கக்கூடியவன்ற ரீதியிலையும் இந்த துறையில் கொஞ்சம் அனுபவம் இருக்கிறதுனாலையும் அவர் சென்ற பாதைகள்லாம் நான் கடந்து சென்றிருக்கிறதுனாலையும் என்னால் உறுதியாக அது உறுதி சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு உறுதியான எதிர்காலத்தில் அவருக்கு ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய எதிர்காலம் காத்திருக்கு. அதற்கு நம்மெல்லாம் வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும். நம்ம நாட்டில் என்ன ஒரு ப்ராப்ளம்னா, யார் வளர்றான்னு பார்ப்பாங்க, வளர்ற வரைக்கும் யாரும் கண்டுக்க மாட்டாங்க, வளர்ந்தப்புறம் யாரும் விட மாட்டாங்க. இப்போ கடவுளில் கூட திருப்பதி தான் ரொம்ப பவராக, ஏன்னா அங்கே தான் கும்பல் ஜாஸ்தியாக வருமானம் ஜாஸ்தியாக. ஸோ இந்த மனோபாவம் மாறணும். அங்கே வந்து ஆயிரக்கணக்காக டிக்கெட் வாங்கிட்டு போய் நெ நெருக்கடியில் போய் சேர்ப்பானா, நிறைய காசு உண்டியில் போடுவானா. இவங்க ஊர் கோயிலுக்கு போனால் ரெண்டு ரூபாய்க்கு மேலே கொடுக்க மாட்டானா, அந்த கோயிலுக்கும் ஒன்றும் செய்ய மாட்டானா. ஏன்னா இது பவர் இல்லாத காடம். அதாவது கடவுளுக்கே இந்த அந்தஸ்து வேண்டியிருக்குன்றது ரொம்ப ஒரு கன்றாவியான விஷயம். அதனால் இந்த ஒரு மனிதன், ஒரு ஜோதிடன், ஒரு நல்ல பாண்டித்யம் மிக்கவன், தகுதி வாய்ந்தவனை ஆரம்பத்திலே அங்கீகரிக்கிற புரிஞ்சிக்கிற ஒரு தகுதி நம்ம நாட்டில் வளரணும். அது வளர்ந்ததுன்னா நல்லாயிருக்கும். இப்போ இன்னொன்று வந்து ஒரு நேச்சுரல் மக்களுடைய சுபாவத்தில் என்ன இருக்குன்னா, ஐயா முருகராஜேந்திரன் அவர் பெரிய புகழ் பெற்றார், ரொம்ப பிரமாதமாக ப்ரோக்ராம்லாம் பண்ணார், இவர் ஜூனியர் தானே அப்படிங்கிற எண்ணம் கூட சில பேருக்கு இருக்கும். அவர் இருக்கச்சா வந்த கும்பல் கொஞ்சம் குறவாக இருக்குது. இப்போ கொஞ்ச நாள் கழிச்சா இதை போல் பத்தாயிரம் மடங்கு வரும். இப்போ அப்போ வந்து நெருக்க அடிச்சுட்டு வந்து முட்டி மோதிட்டு என்னை உள்ளே விடுறியா அப்படின்னு கேட்டு வர அளவுக்கு அவர் வளர போகிறார், அது சந்தேகமே இல்லை. ஆனால் இப்போவே அதுக்கு ஆதரவு கொடுத்தா தான் நமக்கு மரியாதை. அதனால தான் நாங்கள்லாம் இதில் வந்து ரொம்ப முனைஞ்சி முதல்ல வந்து காத்துன்றிருந்து அவர் கூப்பிடுவாரான்னு சொல்லி ஏங்கி இருந்து வரக்கூடிய ஒரு நண்பர்களாக இருக்கும். அதனால் அந்த நன்றி விசுவாசத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இங்கே குழுமி இருக்கக்கூடிய அத்தனை ஜோதிட அன்பர்களுக்கும், ஜோதிட நிபுணர்களுக்கும், ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்களுக்கும், ஜோதிடம் பயில்பவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பேச்சாளர்களாக வந்திருக்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரர் சகோதரி இருவர் அமர்ந்திருக்கிறார்கள். நெல்லை வசந்தன்னு சொன்னால் யாருக்கும் தெரியாமல் இருக்காது. ரொம்ப புகழ் வாய்ந்தவர், பெரிய ஒரு நோபல் தாட்ஸ் உடையவர், நிறைய தான தர்மங்கள் பண்ணுறவர், சத்காரியங்கள் பண்ணுறவங்க, யாக யஜ்ஞங்கள்லாம் நிறைய நடத்தி வைக்கிறவங்க. அந்த மாதிரி ஒரு வியக்திகள் இந்த தொழிலில் இருக்கிறது நமக்கெல்லாம் ஒரு ஒரு ஸ்ட்ராங் பில்லர்னு சொல்லுவோம், பில்லர் ஆஃப் சப்போர்ட்டுன்னு பேர். ஸோ அவர் இங்கே வந்திருக்கார், அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அருமை சகோதரி மீனாட்சி அழகப்பன் அவர்களுக்கு அறியாதவர்கள் இருக்க முடியாது. சிங்கப்பூர், வெளி வெளிதேசம், எல்லா தேசத்துலேயும் அவர்களை வந்து ரொம்ப பாராட்டி புகழறவங்க. அதாவது அவங்களுக்கு என்ன, she is a blend of both culture and knowledge. அது வந்து ரொம்ப ரேர் ஃபினாமினா. அவங்களுக்கு வந்து அந்த கல்ச்சர் இருக்குது, படிப்பு இருக்குது, ஞானம் இருக்குது, ஜோசியத்தில் ஆர்வம் இருக்குது, நிபுணத்துவம் இருக்குது, அதை எப்படி எடுத்து செல்லணுன்ற விஷய ஞானத்தோடு இருக்கார். அவரும் வந்து ரொம்ப பெரிய அளவில் இன்றைக்கி வளர்ந்துருக்கார், பெரிய புகழ் பெயர்லாம் பெற்றிருக்கார். அவர்களெல்லாம் கூட இங்கே வரத்துக்கு காரணம் என்னென்னா, ஐயா முருகராஜேந்திரன் வந்து காட்டிய ஒரு அன்பும் பாசமும் அவருடைய அந்த பரந்த மனப்பான்மை தான் இருக்கும்ன்றது என்னுடைய அபிப்பிராயம். ஆகவே வந்து இந்த அரங்கத்தில் இப்படி ஒரு நிறைவான நல்லவர்கள், நல்ல சத்வக்திகள், நல்ல ஒரு புண்ணியசாலிகள்லாம் இருக்கிறது எனக்கு மகிழ்ச்சியை தருது. அதுக்கப்புறம் வந்து இந்த சுப்பிரமணிய குருக்கள் ஐயா வந்திருக்காங்க, அவர்களுக்கும் என்னுடைய வரவேற்பை தெரிவிச்சுக்கிறேன். ஆர் லட்சுமணன் அவர் வந்து இந்த மகிழ்ச்சியான மன வாழ்க்கைக்குன்றதை பேச போகிறாரு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட் இது. ஏன்னா ஜோசியத்திலே இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக ரொம்ப ஒரு ஆர்வமாக எல்லாரும் எதிர்பார்த்துருக்கிறது, பயன்படுத்துறது, அதுக்காக வந்து ஏங்கிறது வந்து இந்த திருமண விஷயத்தில் தான். ஸோ அதை ஆங்கிலத்தில் சொன்னால், in present day context marriage is the only commodity which has diminishing utility and increasing liability. இது very very precarious and trickish subject இது. அதை அவர் எப்படி கையாள போகிறான்ற ஆர்வம் எனக்கும் இருக்குது. நீங்களும் அந்த ஆர்வத்தோடு கேளுங்க. பல நல்ல செய்திகளை அவர் சொல்ல இருக்கார். அதே மாதிரி நவகிரகங்களும் பரிகார சூட்சமங்கள்னு சொல்கிறாங்க. ஒரு ஜோசியர் இருக்கார். அவர் வந்து ஜோசியம் ரொம்ப நல்லா சொல்கிறாரு. உங்களுக்கு என்னெல்லாம் வந்து நல்லது கெட்டது இருக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் அது எப்படி நிவர்த்தி பண்ணுறதுன்னு சொல்ல தெரிலன்னா அவர் ஜோசியராக இல்லாமல் இருக்கிறதே நல்லது. இந்த பரிகாரம்ன்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விசேஷம். இது எப்படின்னா, ஒரு டாக்டர், ரொம்ப பெரிய டாக்டர் அவர், அவர் உனக்கு என்ன வியாதின்னு டக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்லுவார். ஆனால் மருந்து எதுன்னு சொல்ல தெரியாது. அப்புறம் அந்த டாக்டர் இருந்த என்ன இல்லாமல் என்ன. அதே மாதிரி தான் பரிகாரம்ன்றது ரொம்ப ஒரு இணையாக செல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அந்த பரிகாரத்தையும் செய்யணும். பரிகாரம் செய்யறதுக்கு முதல்ல வேண்டியது என்னென்னா நல்ல எண்ணம், ஆச்சாரம், அனுஷ்டானம், நியம நிஷ்டை, அதில் முழு ஈடுபாடு, ஓரளவுக்கு பாண்டித்வம், தன்னுடைய செல்ஃப் கண்ட்ரோல், இதெல்லாம் இருக்கிறது ரொம்ப அவசியம். அது அப்படி இல்லைன்னா நமக்கும் கெடுதல், செஞ்சுக்கிறவங்களும் கெடுதல். இது அது ஒரு ஷார்ப் நைஃப் மாதிரி. அது அதனால் அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கே ஒரு சாமர்த்தியம் வேணும். அந்த சப்ஜெக்ட் தான் சுப்பிரமணிய குருக்கள் இன்றைக்கி சொல்ல இருக்கார். அதுவும் ஒரு நல்ல அருமையான டாபிக் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அடுத்தது வந்து எம் ஆறுமுகம் ஐயா அவர்கள், பகவானும் திருமணம், குரு பகவானும் திருமணமும். அதாவது குருபலம்னு கேட்குறாங்க எல்லாரும். திருமணம்னு சொன்ன உடனே குருபலம் வந்துடுச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதனால தான் நமக்கு குருபலம் இல்லை, இதனால தான் நமக்கு திருமணம் ஆக மாட்டேங்கிறது. குருபலம் வந்தால் தான் திருமணம் ஆகுன்றது வந்து அப்படி ஒரு கான்செப்ட் இருந்தால் ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் முப்பது தரம் நாற்பது தரம் திருமணம் ஆகணும். ஒரு திருமணம் பண்ணிட்டு என்ன பாடுபடுறோம்னு நமக்கு தெரியும்.
இதில் வர முப்பது நாற்பது கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு சூழ்நிலை இருந்தால் என்ன ஆகும்? அப்போ குருபலன்றது வந்து என்னன்னா அதுக்கு தகுந்த ஒரு கிளைமேட் இருக்கா அப்படின்னு சொல்கிறது. இப்போ ஆடி தேடி விதைன்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் வச்சோம்னா விதை நன்னா விளையும் அப்படின்றாங்க. ஏன் சொன்னாங்கன்னா, இந்த சமயத்தில் விதைச்சோம்னா அது இந்த நர்சரின்னு சொல்லக்கூடிய அந்த முளைன்னு சொல்லக்கூடிய அந்த பருவத்திலிருந்து அது வளர்கிறதுக்கான சரியான காலதேச வ தட்பவெட்ப நிலை மாறிட்டுருக்கும். அதனால் இப்போ வளைய இப்போ விதைக்கிற விதை வந்து ஹெல்த்தியாக விளையும் அப்படின்றதுக்காக ஆடி தேடி விதைன்னு சொன்னாங்க. ஆடியில் விதைக்கிறதெல்லாம் நன்னா விளையிறதான்னா கிடையாது. மற்ற மாதங்கள்லாம் விளையிறதெல்லாம் விதைக்கிறதெல்லாம் விதை விளையாமல் போகிறதான்னா அதுவும் கிடையாது, அதுவும் விளையிறது. ஸோ இந்த அப்ளிகேஷன் தான் ஜோதிடத்தில் இந்த குருபலமும் குரு பகவானும் திருமணமும் பேர். அந்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் டாபிக் இது. அந்த குருபலம் குருபலம்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ஐயா குரு எப்பவுமே பலமாக இருக்காருயா, நீங்கள் தான் பலவீனமாக இருக்கீங்க. ஸோ அதை முதல்ல மாற்றிக்கோங்க, நீங்கள் பலமாக மாறுங்க. சரி, அதெல்லாம் போட்டோம். இந்த குருபலம் குருபலம்னு கேட்குறாங்களே, ஏன் கேட்குறாங்க அப்படின்னா, உண்மையாகவே ஜோதிடத்தை சீரியஸாக எடுத்துக்கிறதுக்கோ உண்மையாகவே ஜோதிடத்தில் குருபலம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோ கேட்குறதே கிடையாது. என்னுடைய ஐம்பது வருஷம் அனுபவத்தில் நான் கண்டுபிடிச்ச விஷயம் என்னென்னா, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இன்றைக்கி எல்லாரும் பயப்படுறாங்க, எல்லாரும் தயங்குறாங்க, எல்லாருக்கும் அந்த ஹெசிடேஷன் பிளாக், மென்டல் பிளாக்குன்னு இருக்குது. யாருக்கும் யாருக்கிட்டையும் ட்ரஸ்ட்டு கிடையாது. ஆணும் பெண்ணை நம்பலை, பெண்ணும் ஆணும் நம்பலை. அந்த காலத்தில் வந்து அந்த பிரச்சனைலாம் இருக்கலை. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும் டைவோர்ஸ்ன்றது நம்ம நாட்டில் கிடையாது. கணவன் மனைவி பிரிஞ்சாங்கன்னு சொன்னால் அது வெள்ளைக்காரன் தானே பண்ணுவான், நம்ம எங்கே பண்ணுவோன்ற ஒரு காலம் மாறிப்போய் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அறுபது சதவிகிதம் டைவர்ஸ், அதில் நாற்பத்தெட்டு சதவிகிதம் இனிஷியேட்டட் பை the girls, அவங்க தான் முனைஞ்சு பண்ணுறாங்க. இது சொக்கா மாட்டிக்கிற மாதிரி ஆகிடுறது. யூஸ் அண்ட் த்ரோ கல்ச்சர் ரொம்ப பேட் கல்ச்சர் இது. அதுக்கு என்ன வந்து காரணம்னா, அந்த காலத்தில் ஏன் கல்யாணம் சக்ஸஸ் ஆச்சு, ஃபெயில் ஆகலை? அத்தனை அந்த காலத்தில் நிறைய கெடுதல்லாம் இருந்திருக்கு. மாமியார் படுத்துறது, பொண்களை டார்ச்சர் பண்ணுறது, அவங்கள விதவையானா அவங்கள கேவலப்படுத்துறது, இந்த மாதிரி ரொம்ப சமூக விரோதங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு, இல்லைங்கள நான். ஆனால் ஃபெயில் ஆகிறதில்ல. அந்த சென்ஸ் ஆஃப் டாலரன்ஸ் இருந்தது, சஸ்டைனபிலிட்டி இருந்தது. இன்றைக்கி அதெல்லாம் போயிடுது. இப்போ வந்து இன்டாலரன்ஸ் இருக்குது, இம்பல்சிவ் வீக்னஸ் இருக்குது. போன உடனே எனக்கு என்ன கிடைக்கும், நான் எவ்வளோ ஸ்டேட்டஸோடு வாழலாம், எப்படி லைஃப்பை யாஷ் பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம், இப்படி ஒரு கான்செப்ட் வந்து குறிப்பாக மன்னிக்கணும் பெண்களுக்கு அதிகமாக இருக்குது. அந்த sense of security, sense of fear, sense of uncertainty, sense of future, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தான் ஜாஸ்தி இருக்குது. இது சைக்கலாஜிக்கலி ப்ரூவ்டு ட்ரூத் இது. அப்போ என்ன ஆகிடுறதுன்னா, பெண்கள் வந்து நம்ப மாட்டேன்றாங்க ஆண்களை.
இன்னும் கொஞ்சம் கடுமையாக கூட அதை சொல்லணும்னா, பெண்கள்னு இருக்காங்களா இன்னைக்கு? பெண்கள் பெண்களாக இருக்காங்களா அப்படிங்கிற அளவுக்கு கேள்வி கேட்குற ஒரு கட்டத்தில் இருக்கோம் நம்ம. அந்த காலத்தில் ஏன் சக்ஸஸ் ஆச்சுன்னு சொல்கிறேன். அந்த காலத்தில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு காரணம் ரெண்டு பாரம்பரியம், ரெண்டு குணாதிசயம், ரெண்டு குல தர்மம், ரெண்டு வர்ணாசிரம தர்மம், ரெண்டு பூர்வீகம், ரெண்டு பூமிகள், அதாவது மண், இவைகளெல்லாம் பார்ப்பாங்க. பையனை பற்றியோ பொண்ணை பற்றியோ கவலைப்பட மாட்டாங்க. எங்கே கொடுக்கல் வாங்கல் பண்ணியிருக்குன்னு பார்ப்பாங்க. ஓகே, இவங்க இந்த மண்ணை சேர்ந்தவங்க, இந்த ஊரை சேர்ந்தவங்க, இந்த குணாதிசயம் இருக்கும். இந்த மண்ணை சேர்ந்தவங்க இந்த கேரக்டர் இருக்கும், இந்த கல்ச்சர் இருக்கும். இந்த வர்ணாசிரமத்தை சேர்ந்தவங்க இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் இருக்கும். இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க அவங்களுக்கு இந்த மாதிரி பாரம்பரியம் இருக்கும், ஜீன்ஸ் இருக்கும், ஜெனட்டிக் குவாலிட்டிஸ் இருக்கும். இந்த ஒரு ஆச்சார அனுஷ்டானத்தை உடையவர்கள், அதனால் அவங்களுக்கு குடும்பத்தில் ஈடுபாடு, கட்டுப்பாடு, நீடிச்ச நிலைப்பாடெல்லாம் இருக்கும். ஆகவே இந்த பொண்ணை வந்து நம்ம இந்த பையனுக்கு கொடுத்துடலாம், நல்லா வச்சு வாழ்வாங்க அப்படின்னு நம்பி கொடுத்தாங்க. அந்த பொண்ணை பற்றியோ பையனை பற்றியோ கன்சர்ன் பண்ணலை. அந்த மன விகாரம் அதிகமாகறதுக்குள்ள, அதாவது பொண்ணு பூப்படையிறதுக்குள்ள அவளுக்கு கல்யாணம் பண்ணுறதுன்னு ஒரு வழக்கம் இருந்தது, பால்ய விவாகம். இன்றைக்கி அது பண்ணால் சட்டப்படி குத்தம். அதனால் இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அதை மாற்றிக்கலாம், தப்பு இல்லை. அதே சமயத்தில் காலங்கடந்த ஒரு திருமணம்ன்றது வந்து இந்த பசி ஆறுன பிற்பாடு சாப்பிட்ற சாப்பாடு மாதிரி, அது வந்து ஜெரிக்காது, அது ஒட்டுறதில்லை. இந்த ஒட்டு மாங்காய் கூட அந்த இலசுல தான் ஒட்டு போடுவாங்க. நல்ல பெரிய மரத்துக்கு ஒட்டு போட்டால் அது எப்படி வளரும்? வளராது. Same concept. So இது வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரீகிங், ஒரு interesting and highly important and imperative சப்ஜெக்ட்னு தான் சொல்லணும். அதை அதை தான் இன்றைக்கி வந்து ஆறுமுகம் ஐயா, ஆறுமுகராஜ் ஐயா அவர்கள் வந்து டீல் பண்ண இருக்கார். அதுவும் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதெல்லாம் வந்து தவறாமல் பாருங்கள். சீக்கிரத்தில் வருவார்னு நினைக்கிறேன். வந்தார்னா அவர் இந்த பேச்சு பேசுவார். அதே மாதிரி பி கே கணேசன் ஐயா அவர்கள், சிவகணேசன், அவர் குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்கிறார். அந்த குரு பார்வை கோடி நன்மைன்றது இன்றைக்கி ரொம்ப பொருத்த முடிய ஒரு சப்ஜெக்டு. அந்த குரு பார்ப்பில் கோடி நன்மைன்றது வந்து ரொம்ப அர்த்தம் முடியுது. இன்றைக்கி குரு பயிற்சி விழா கொண்டாடுறோம், நாளைக்கு யாகம் பண்ணுறோம். இந்த குரு பயிற்சி யாகம், இந்த விழாக்கள் ஏன் பண்ணணும், இதுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸு? அதே மாதிரி சனி பயிற்சி பண்ணுறோம், அதுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸு, அது ஏன் பண்ணுறோம்? மற்ற கிரகங்கள்லாம் பெயர்றது இல்லையா, அதுக்கெல்லாம் ஏன் பண்ணுறது இல்லை? ராகு கேத்துக்கு ஏன் பண்ணுறோம்? இந்த மூணுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு மற்ற கிரகங்கள்லாம் ஏன் கொடுக்கறது இல்லை? அது ரொம்ப சிம்பிள். இந்த சனி பயிற்சின்றது மந்தன்னு பேர். மந்தன்னா ஸ்லோ.
கொஞ்சம் நிதானமாக போகிறவர். அந்த ஸ்லோன்றது வந்து ஒரு கட்டத்தை விட்டு இன்னொரு கட்டம் போகிறதுக்கு முப்பது மாதம் ஆகுது, ரெண்டரை வருஷம் ஆகுது. அதனால் அது மந்தன். அதுதான் லார்ஜஸ்ட் டியூரேஷன். ஒரு ரெண்டே கால் நட்சத்திரம் கிடக்கிறதுக்கு, ஒரு ராசி கிடக்கிறதுக்கு. அந்த மாதிரி ரெண்டரை ரெண்டரை வருஷமாக தான் கடந்து அது பன்னெண்டு கட்டத்தை கிடக்கிறது. ஒரு ஒரு கட்டத்துக்கு வரும்போதும் அதனுடைய சில குணாதிசயங்கள், அதனுடைய மாறுபாடுகள், வேறுபாடுகள் அதெல்லாம் நமக்கு உகந்ததாக அல்லது எதிராக அல்லது சாதகமாக அல்லது சமநிலையாக இருக்கும்ன்றது தான் ஒரு கணிப்பு. அந்த கணிப்பை வச்சுட்டு தான் இந்த குரு பகவான் வந்து நமக்கு சாதகமாக இருந்தால் அவரை பிரார்த்தனை பண்ணி அதை நீடிக்க செய்யறதுக்கும் அதை கூடுதலாக கொடுக்க செய்யறதுக்கும் நம்ம வேண்டுறோம், பிரார்த்திக்கிறோம். நமக்கு சாதகமாக இல்லை அவரை வந்து நம்ம வந்து கொஞ்சம் போற்றி புகழ்ந்து பாராட்டி அவரை கஜோல் பண்ணி ஐயா எனக்கு கெடுதல் பண்ணாது நல்லது பண்ணுன்னு கேட்குறோம். அவர் கடவுள் அனுகிரகம் இல்லையா, கடவுளுடைய அம்சம். அதனால் நம்முடைய ப்ரேயருக்கு இணங்குவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. சமமாக இருக்கவங்களுக்கு எனக்கு சமமாக இருந்தால் போகிறது கூடுதலாவான்னு கேட்குறோம். ஆக மொத்தம் பன்னெண்டு ராசிகளுக்குமே இது அவசியமான ஒரு பரிகாரம். பன்னெண்டு ராசிகளுக்குமே இது வந்து போற்றப்பட வேண்டிய ஒரு சமாச்சாரம். அது வந்து இதெல்லாம் நம்ம முக்கியமாக வந்து அலசி ஆராய்ந்து தெரிஞ்சிக்க போகிற ஒரு சூழ்நிலையில் இருக்கோம். வணக்கம், வாங்க வரணும். போயிட்டு வாங்க. பார்த்து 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 ஒரு நாளையே ஆ தடிக்கினா நல்லது, அது நல்ல சகுனம்னுவாங்க. இந்த குரு பயிற்சி வந்து அதுக்காக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். இந்த குரு யாகம் அதுக்காக பண்ணுறோம். சனி பயிற்சி இருக்குது. இந்த குரு பயிற்சின்னா கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்கிறோம், சனி பயிற்சின்னா கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிறோம். இப்போ மைக் இல்லாதே அவ்வளோ நல்லா பேசுகிறாங்க. அந்த சனி பயிற்சினா கொஞ்சம் அச்ச உணர்வு வருது, குரு பயிற்சின்னா அச்ச உணர்வு வரல, பாச உணர்வு வருது. இதை எப்படி வர்ணிக்கலாம்னா, சனி பயிற்சி சனி பகவானையும் குரு பகவானையும் அம்மா அப்பா அந்த ஸ்தானத்தில் வச்சு பார்க்கலாம். அப்பாவும் வந்து புள்ள முன்னேறணும்னு ஆசைப்படுவார், அம்மாவும் புள்ள முன்னேறணும்னு ஆசைப்படுவாங்க. அப்பாவும் கண்டிப்பார், அம்மாவும் கண்டிப்பாங்க. ஆனால் அப்பா கண்டிக்கிச்சே கொஞ்சம் பயம் இருக்கும், ஒரு வெறுப்பு வரும்.
அம்மா கண்டிக்கிச்ச பயம் கம்மியாக தான் இருக்கும், ஒரு பாசமாக தான் இருக்கும். இன்னும் எங்கள் அம்மா எனக்கு ஒன்றும் ஹார்ம் பண்ணிட மாட்டாங்க, அது தாய் தாய் உள்ளம். அந்த மாதிரி குரு வந்து கெடுதல் பண்ண முடியாது, ஏன்னா அது வந்து சாத்வீக கிரகம், சுபக்கிரகம். ஸோ அந்த குரு வந்து ஒன்றும் பண்ணிட மாட்டார்ன்றது நமக்கு இருக்குது மனசில். சனியை பார்த்து பயப்படுறோம். இந்த டாப்பிக்கில் குரு பார்வை அதெல்லாம் கூட வரப்படுது. குரு பார்வைன்றது குடி பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்கிறோம். சில பேர் பார்த்தா நன்மை, சில பேர் பார்த்தா நன்மை. வாய்ஸ் நல்லா இருக்குது, லவுடாக இருக்குது, அவங்க ஏதாவது ரெக்கார்டிங் கூட போகலாம். அதாவது இந்த சனி பகவான் வந்து தண்டிச்சிருவாரோன்னு பயம். சில பேர் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஹிதமாக இருக்கும். சில பேரை பார்த்தாலும் சந்தோஷமாக இருக்கும், அது குரு. சில பேரை பார்க்காட்டா நல்லா இருக்கும், அது சனி. அப்போ வந்து நவகிரகங்களில் முக்கியமான மந்தன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வரன் சொல்லக்கூடிய ஈஸ்வரன் பட்டம் பெற்ற அந்த அற்புதமான ஒரு கிரகத்தை வந்து நீ ப வந்து பார்க்காம இருக்கணும்னு சொல்றியான்னா அது வந்து நெகட்டிவாக சொல்லப்படலை. Very good, okay okay okay. So இந்த குரு பகவானும் யோகங்களும்னு சொல்கிறது வந்து ஜனார்த்தன் ஐயா வந்திருக்கார் பேசுகிறதுக்கு. அது ஒரு சின்ன மாறுதல், அது நல்ல மாறுதல். அதனால் சில பேர் வந்தால் நல்லது, சில பேர் வராட்டா நல்லதுன்னு கூட ஒன்று சொல்லலாம். இந்த ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, when some people come they bring happiness, when some people go they bring happiness. சில பேர் வந்தால் சந்தோஷம், சில பேர் போனால் சந்தோஷம்னுவாங்க. அது அவங்களுடைய அந்த ஆட்டிடியூடை பொறுத்தது. அதே மாதிரி இந்த சனி பயிற்சிக்கும் குரு பயிற்சிக்கும் முக்கியமான வித்தியாசம் என்னென்னா, சனி பயிற்சி வந்து கொஞ்சம் சோதனையை கொடுக்கும், கடுமையை கொடுக்கும். அது பார்க்காம இருந்தால் நல்லதுன்னு சொன்னேன். அது நெகட்டிவாக சொல்கிற ஒரு சப்ஜெக்ட் இல்லை. அது அது சனீஸ்வர பட்டம் பெற்றவன், மகா ஸ்லாக்கியமான கிரகம். சனியை போல் கொடுக்குறவனும் இல்லை, சனியை போல் கெடுக்கிறவனும் இல்லைன்னு சொல்கிறது. அப்போ கொடுக்குறவனும் இல்லை கெடுக்கிறவனும் இல்லைன்னா என்ன அர்த்தம்னா, நல்லதை கொடுப்பான், கெடுதலை கெடுப்பான். இப்போ ஒரு தாயார் இருக்கா, அந்த தாயார் என்ன பண்ணுறா, குழந்தைக்கு பிஸ்கெட் தரா, சாக்லேட் தரா, பப்பர்மேட் தரா, சர்க்கரை கொடுக்குறா. ரொம்ப ஹாப்பி அந்த சைல்டு. ரொம்ப நல்ல அம்மா, எவ்வளோ நல்ல அம்மா வச்சுருக்காங்க, எவ்வளோ நல்ல நல்ல விஷயங்கள்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சந்தோஷமாக இருக்கும் அந்த குழந்தை. அதை கூட்டின்னு பீச்சுக்கு போவாங்க, பலூன் வாங்கி கொடுப்பாங்க, அந்த காற்றுல விளையாட விடுவாங்க, மணலில் விளையாட விடுவாங்க. குழந்தைக்கு ரொம்ப ஆனந்தம், ஆஹா என்ன மாதிரி தாயார் யாருக்கு கிடைக்கும். இந்த மாதிரி அந்த பீச்சில் போய் விளையாடுறதுனால என்ன ஆகும்னா அதுக்கு ஜுரம் வந்துடும்.
அதை வீட்டுக்கு கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்துட்டு அந்த பீச்செல்லாம் ஸ்டாப்பு, வெளியெல்லாம் கூட்டின்னு போக மாட்டாங்க. சர்க்கரை, பப்பரமிட்டு, ஸ்வீட்டு எல்லாம் ஸ்டாப். அதை மூக்கை பிடிச்சிட்டு அதை அழ அழ என்ன பண்ணுவாங்க, கசப்பு மருந்தை வாயில் ஊற்றுவாங்க பழகடியில். இந்த குழந்தை அஜ்ஞானம், அது ஞானம் வரல. Thank you. இந்த குழந்தைக்கு அஜ்ஞானம், ஞானம் இல்லை. அதனால் அது என்ன நினைக்கும்னா, ஆஹா இந்த தாயார் எனக்கு என்ன மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் கொடுத்தாங்க, எவ்வளோ ஜாலியாக ஹாப்பியாக வச்சுருந்தாங்க, இன்றைக்கி இந்த கிராதைக்கு என்ன ஆகிடுத்தோ தெரில, எல்லாத்தையும் நிறுத்திவிட்டு இந்த கசப்பு மாத்திரையை குத்துறாங்கன்னுவாங்க. அதுதான் அஷ்டம சனி, தசம சனி, ஏழநாள் சனி, சஷ்டம சனி, விரய சனி, ஜென்ம சனி, தனஸ்தான சனின்னு வர்ணிக்கிறோம். அவ்வளோ. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். அதனால் இந்த சனின்றது வந்து ஒரு போலீஸ்காரன் மாதிரி. போலீஸ்காரன் உங்களுடைய நண்பர்னு சொல்கிறோம். நீங்கள் ஒழுக்கமாக இருந்தால் நண்பர், தப்பு பண்ணால் அவரே உங்களுக்கு தண்டனை கொடுப்பார். அதனால் இந்த போலீஸ்காரன் மாதிரி தான் அவர். வாழ்க்கையில் வந்து மனிதன் வளரும்போது மமதைகள் வளரும், கர்வங்கள் வளரும், சில கல்மிஷங்கள் வளரும், சில தோஷங்கள் வளரும். இந்த கல்மிஷங்கள், தோஷங்கள், மன கிளேசங்கள்லாம் வளரும்போது அதெல்லாம் வந்து செட்ரேட் பண்ணால் தான் மறுபடியும் அவன் வந்து நார்மல் க்ரோத்துக்கு வர முடியும். இல்லைன்னா அதெல்லாம் அவனை போட்டு அமுக்கிடும், அழிச்சிடும். இதுதான் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்கிறோம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் பேர். கிருஷ்ணார்ப்பணம்னா நீ என்ன வேணா பண்ணு, ஜாலியாக இரு, எத்த வேணா செய், எதை வேணா சாப்பிடு, எப்படி வேணா வாழு. நான் எப்போ நிறுத்தணுமோ சொல்லுங்கள், நிறுத்திடுறேன். டியூரேஷன் நீங்கள் சொல்லிச்சா நிறுத்திடுவேன்.
அதெல்லாம் நான் ஒன்றும் நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆளுக்கு பத்து பத்து நிமிஷம்
அப்போ முடிச்சிடலாமா? ம்.
அதாவது முடிச்சிடும்னு நினைக்காதீங்க.
இல்லை இல்லை இல்லை, என்ன நீங்கள் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுங்க.
ஆளுக்கு பத்து பத்து நிமிஷம்.
ஸோ எனக்கு இன்னும் ஒரு ஐந்து நிமிஷம் எடுத்துக்கிறேன் போகிறோம்.
நல்ல ஒரு பத்து நல்ல
அதெல்லாம் சொல்லிட்டேன். ம். ஆகவே இந்த சனி பகவான் வந்து நமக்கு வந்து நல்ல டீச்சர், ஒரு தந்தை கண்டிக்கிற மாதிரின்னு சொன்னேன். குரு பகவான் வந்து நமக்கு தாயார் கண்டிக்கிற மாதிரி. அந்த குரு வந்து கோ பார்க்கில் கோடி நன்மை உண்டுன்னு சொல்லுவாங்க. குரு பார்த்ததுன்னா நல்லது. ராவணேஸ்வரன் தான் உங்களுக்கெல்லாம் தெரியும் ராமாயணத்தில். அந்த ராவணேஸ்வரன் என்ன பண்ணால், அந்த நவகிரகங்கள்லாம் அடிமையாக்கிட்டான். அந்த நவகிரகங்கள்லாம் என்ன பண்ணால், கவுந்து படுங்கடான்னா ஒம்பது படி வச்சான். அவங்க முதுகு மேலே ஏறி தான் சிம்மாசனம் போய் உட்காருவான். நாரதர் பார்த்தார், இப்படி ஒரு அகம்பாவமா அவனுக்கு, இப்படி வந்து ஒரு துஷ்டனாக இருக்கானே, இவனுக்கு சம்ஹாரத்துக்கு வழி பண்ணணும் அப்படின்னுட்டு என்ன பண்ணார், ஏ ராவணா, நீ எவ்வளோ பெரிய வீரன், எவ்வளோ பெரிய சூரன், எப்படிப்பட்ட தபஸ்வி, எப்படிப்பட்ட ஒரு ராஜஸ்விமான், எப்படிப்பட்ட ராஜ்யாதிகாரி, உனக்கு எப்படிப்பட்ட புஜபலம், எப்படிப்பட்ட தேஜஸ், எப்படிப்பட்ட ஐஸ்வர்யாதிகள்லாம் இருக்குது.
நீ போய் அந்த நவகிரகங்கள் முதுகில் ஏன் நடக்கிற, மல்லாந்து படுக்க சொல்லி மாரில் நடடான்னு. புத்தி கர்மானுசாரணின்னு பேர். அந்த கர்மானுடைய விசேஷம் ஆஹா நல்ல ஐடியாவாக இருக்கேன்னு இவனுக்கு மனசில் பதிஞ்சுது. மறுநாள் நவகிரகங்கள் கூட்டம் எல்லாரும் மல்லாந்து படுங்கடான்னா ஏறி நடந்தான். சனியனுடைய பார்வைப்பட்டது, அவனுக்கு விமோச்சனம் ஆரம்பிச்சிடுது. இதுதான் சனி பார்வைன்னு பேர். சனீஸ்வரர் கோவிலுக்கு போச்சா கூட நேரடியாக நம்ம சேவிக்கக்கூடாது, மறைஞ்சிருந்து தான் சேவிக்கணும். இந்த திருநள்ளாறு போக்குவரத்தெல்லாம் சனி கஷேத்திரம், தர்பாரண்ய கஷேத்திரம்னு பேர். இந்த தர்பாரண்யேஸ்வரம்ன்றதுக்காக ஏன் சனி பகவானை சேவிக்கணும், மற்ற இடத்துல சேவிச்சா பலன் இல்லையான்னு நிறைய பேர் கேட்பாங்க. தர்பாரண்யேஸ்வரம்ன்றதுக்கு அது வந்து ஒரு சாங்டம் சாங்டிட்டின்னு தனியாக இருக்கிறது ஒரு பக்கம், அது வந்து ஆன்மீக விளக்கம். விஞ்ஞான விளக்கம் என்னன்னா, நாசா போன்ற அந்த சயின்டிஸ்ட்லாம் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த இடத்துல சேட்டலைட் பாஸ் ஆகும்போது fraction of second is lost, we are not able to capture that calculation. அப்போ வந்து அந்த தர்பா தர்பியினுடைய மகத்துவம் என்ன? தர்பையினுடைய மகத்துவம் இந்த தர்பாசனம்னு சொல்லுவோம். இந்த மகான்கள்னால் சாத்விக பூஜை பண்ணுறவங்க, தபஸ் பண்ணுறவங்க, யாக யஜ்ஞங்கள் பண்ணுறவங்கலாம் அந்த காலத்தில் தர்பாசனத்தை போட்டு